இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் இருக்குங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்காக எழுதப்பட்டதாக தாங்க இன்னைய வரைக்கும் இருக்குது. எல்லா பதிவுகளுமே உங்களுக்கு மேலோங்கி அடுத்த கட்ட நகர்வு நல்ல அமைப்பில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நீங்கள் கமெண்ட்டில் போடுறத வச்சே நான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோடது எல்லாமே எனக்கு கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொல்கிறது எல்லா விதத்திலும் நான் சரியாக இருக்குங்க, உங்களதை நான் செயல்படுத்தி பார்க்குறேன், அதில் எனக்கு ஒரு மாறுதல்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் போடக்கூடிய கமெண்ட்ல எனக்கு ஒரு நிறைவான ஒரு திருப்திகரமான இந்த பதிவுகளாக உங்களுக்கு வருதுங்க. ஏன்னா ஒரு ராசிக்கு இப்படித்தான் இருக்கும், கிரகங்கள் இப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு நான் சொன்னால் உங்களுக்கு அது புரிய ஆரம்பிச்சிடும். சொல்லலை, யாருமே சொல்லலை, நீங்கள் எதை பற்றியுமே தெரிஞ்சுக்காமல் நீங்கள் உங்கள் கா காலத்தை நீங்கள் வந்து அப்படியே கடத்தி கொண்டுட்டு போயிட்டுருக்கீங்கன்னா அந்த இடத்தில் நிறைய பாதகங்களை அமை அமைஞ்சிடுது, நிறைய சிக்கல்கள் உங்களுக்கு ஏற்பட்டுடுது. அதனால் இப்போ இப்படி இருக்குங்க நேரம், இந்த வழியாக போங்க, உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கும்னு யாராவது ஒருத்தவங்க சொன்னால் நம்ம அந்த வழி போகும் பொழுது நமக்கான நல்ல நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். எதுவுமே தெரியாமல் நாம் ஒரு வழி போட்டுக்கிட்டு போகிறோன்னா அது நிறைய நமக்கு வந்து சிக்கல்களை கொடுத்துடுது, மன உளைச்சலை கொடுத்துடுது. ஆனால் இதனால் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரியான பாதைகளை கடந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதாக இறைவன் அருளால் இருக்குதுங்க. அதனால தான் கடவுளின் அனுகிரகம் இருந்தால் இந்த பதிவு உங்கள் கைக்கு கிடைக்கும். இதற்கு மேற்பட்டு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாற இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க. இந்த பதிவானது மீனராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட கிரக பலன்கள் கிடைக்கின்றன, கிரகங்கள் என்னென்ன இவர்களுக்கு நன்மை ஏற்படுத்துதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம் பார்க்க போகிறோங்க. சில விளக்கமான இடங்களாகவும் இருக்கும். கிரகங்கள் எப்படி இருக்குது, எப்படி உங்களுக்கு பயணம் பண்ணுது, உங்களுடைய ராசியில் எப்படியெல்லாம் நடந்துக்குதுன்னு சொல்லிட்டு விளக்கமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு எளிமையான சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பில் இந்த பதிவு இருக்குதுங்க. முதல்ல சூரியன் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையில் தாங்க இருக்கிறார். ஆனால் ஒன்றுங்க, பேசும்பொழுது கொஞ்சம் நிதானமாக பேச வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க. எதிரிகள் உங்களுக்கு சிரமம் கொடுக்க கொஞ்சம் ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு தொழில் போட்டியாக இருக்கலாம், இல்லை கூட இருக்கிறவங்களே பகையாக மாறக்கூடியது, உறவுகள் பகையாக மாறக்கூடியது, அது மாதிரியான அமைப்பு. ஏதோ போகிறோம், தெரியாத ஆள் யாருன்னே தெரியாத அவங்க கூட பகையாக மாறுவீங்க, மாறிடுவாங்க.
ஏன்னா பயணம்லாம் அதிகமாக இருக்கிறதுனால பயணத்தின் போது கூட சில சிக்கல்கள், ஒரு இடத்துல ஒரு சண்டை, ஒரு மனக்கசப்பு, அதை போல் அமைப்பெல்லாம் உருவாகக்கூடிய தருணமாக இருக்குது. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரமாகப்பட்டது அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு ஜென்ம சனியாக இருக்காருங்க. அப்போ பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா சூரியனும் சேர்த்து கொடுக்கறது ஒரு நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். பேச யாராவது பேசுகிறாங்கன்னா அவங்க எந்த விதத்தில் பேசுகிறாங்கன்னு பார்த்துக்கணும். அது நமக்கு சரியாக படலைன்னா அந்த இடத்துல இருந்து நம்ம விலகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அங்கே நின்று பதிலுக்கு பதில் பேசவும் கூடாது. அவங்க கிட்ட நம்ம யாருன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியமும் இல்லை. விட்டு விலகிடணும். ஒரு சில இடங்களில் நாம் அவங்கள விட்டு விலகிட்டாலே நம்ம நல்லவங்கன்னு நமக்கு தெரிஞ்சால் போதும். அந்த எண்ணத்தோடு நீங்கள் செயல்படக்கூடிய இடமா இருக்குது. எதிரிகளை உருவாக்காதீங்க. ஒரு பிரச்சனை ஆகுது, அதை அமைதியாக கொண்டுட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா மீனராசி பெரும்பாலும் அமைதியானவர்கள் தான். எல்லா இடத்துலையும் பக்குவமாக நடந்துக்குவீங்க, கொஞ்சம் பயபத்திரமாகவும் நடந்துக்குவீங்க. இருந்தாலும் இப்போ நேரமாகப்பட்டது அப்படி இருக்கிறதுனால உங்களையும் மீறி சில தேவையில்லாத சங்கடங்கள் வரக்கூடியதாக இருக்குது. கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது ரொம்ப நல்லதுங்க. தொழில் போட்டியெல்லாம் இருக்குதுன்னாலும் தொழிலில் கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணித்தான் ஆகணும். தொழிலில் முழு முயற்சியாக இறங்கணும். தொழில் இப்போ ரொம்ப முக்கியமான இடத்துல இருக்கீங்க. ஏன்னா ஜென்ம சனியில் இருக்கிறதுனால தொழில்லாம் கூட சில சமயம் பாதகமாக போகும், தடைகள் ஏற்படும். அதனால் அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அப்படியே உக்கரமாக இருக்க வேண்டிய அமைப்பில் சனி பகவான் இருந்தாலும் கூட அவர் வக்கர பயிற்சியில் இருக்கார். அதனால பாதகம் அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் தொழில் போட்டியெல்லாம் வரக்கூடிய அமைப்பை நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்கணும். ஏன் வருது, எப்படி வருது, அவங்கள காட்டிலும் நாம் எப்படி செயல்படணுங்கிற விளக்கத்தோடு செயல்பட்டால் உங்களுக்கு முழு முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு உயர்வான நிலையை கொடுக்குறாருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. தொழில் நல்ல அமைப்பில் ஏற்படக்கூடியதாக இருக்குது. தொழிலில் நீங்கள் இப்போ கண்ணும் கருத்துமா அதுக்குள்ளேயே இருக்கணும். எந்த சிந்தனையும் டைவர்ட் ஆகக்கூடாது. ஒரு முயற்சி பண்ணுறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்கன்னா அந்த வேலையிலேயே இருந்தால் உங்களுக்கு இந்த காலம் நல்ல காலமாக இருக்குதுங்க. குரு பகவான் நல்ல அமைப்பை கொடுக்குறார். அதற்கு தகுந்தாற் போல உங்களோடது வழிவகை சரியாக அமையணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, நான் வேலை செய்கிறேன்ற பேரில் அவங்க பாட்டு ஏதோ செஞ்சிருவாங்க, அவங்களுக்கே தெரியாமல் வேறு சில இடத்துக்கெல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திக்குவாங்க. தொழிலில் அவங்களுக்கு முழு நாட்டம் இருக்காது. இதனால பிரச்சனை வரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் நஷ்டம் ஏற்படலாம். சிலருக்கு தொழிலே போகக்கூடிய அமைப்பு ஆயிடும். அதனால எதை செய்தாலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்கன்றதுல கவனத்தோடு நடந்துக்க வேண்டிய அவசியத்துல இருக்கிறீங்க. இன்னும் கொஞ்சம் காலந்தாங்க, பெரிய பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வந்துகிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நாள் அது சுத்தமாக மாறிடும். பாதச்சனிக்கு வரும்பொழுது உங்களுக்கு பெரும்பாலும் மாற்றமாக தாங்க இருக்கும். நல்ல ஒரு மாற்றமாக தான் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு தெளிவான அமைப்பு இருக்குது.
முழு முயற்சி தான், எல்லாமே முயற்சி மட்டும்தாங்க. ஏன்னா நேரம் ஆகப்பட்டது நல்லா இருந்தாலும் நாம் எதுவுமே செய்யாமல் அமைதியாக உட்காந்துருந்தோம்னா அந்த நேரம் வீணாக தான் போயிடும். ஒரு நல்ல காலம் வருது, நல்ல நேரம் வருதுன்னா அதற்கு தகுந்தாற் போல் நம்ம செயல்படுத்தினோம்னா எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படும். கல்வி பயிலக்கூடிய அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண் அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த படிப்புகள் கிடைக்கக்கூடிய முக்கியமான தருணமாகவும் இருக்குது. நீங்கள் அதில் ரொம்ப ஆர்வத்தோடு திருப்பி திருப்பி அதை நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு பலன் கிடைக்குங்க. சுப பலன் நடக்கக்கூடிய தருணங்களாக இருக்குது. அப்போ திருமண யோகம் இருக்குது. ஏழரை சனியாக இருக்குது, எங்கெங்க திருமணம் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு மனசுக்குள்ளே அப்படி ஒரு எண்ணம் இருக்குன்னா திருமணம் நிச்சயமாக பண்ணாதீங்க. எந்த முடிவு எடுத்தாலும் தீர்க்கமாக எடுத்தால் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இல்லை நான் எதா எதா ஆயிடுமோ, ஏழரை சனியில் இருக்கேன் அப்படின்ற ஒரு அரகுற மனதோடு எதையும் செய்யாதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, சரியாயிடும். இல்லைங்க வயதாகிட்டே போகுதுங்க அப்படின்றவங்க தாராளமாக திருமணம் பண்ணிக்கலாம். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். குரு பலன் தெளிவாக நல்லா இருந்துச்சுன்னா இந்த காலமும் உங்களுக்கு பொற்காலம் தாங்க. செவ்வாய் பகவான் இப்போ கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க. சில சிரமங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலாக முழுசாக செய்ய முடியாது, ஈடுபட முடியாத அளவிற்கு வேலை சுமை அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும், டென்ஷனாக இருக்கும், உங்களுக்கு தேவையானவை கிடைக்காத மாதிரி இருக்கும், தடைகளாக இருக்கக்கூடிய. அதே போல் பார்த்தீங்கன்னா இடம் வாங்கிறது, வீடு கட்டுறதுன்ற எண்ணத்தில் இருப்பவர்கள் இப்போ கொஞ்சம் தற்காலிகமாக உங்களுக்கு காலதாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உடனடியாக முடிவெடுத்து உங்களால் எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. பார்த்து கொஞ்சம் நிதானத்தோடு இருப்பது ரொம்ப சிறப்பு. பூர்வீக சொத்தெல்லாம் இப்போ போய் நீங்கள் கேட்டால் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படியே கிடைச்சாலும் அது உங்களுக்கு முழு பலனாக இருக்காது. அதனால் உங்களுக்கு நிறைய சிக்கல் இருக்கலாம். சண்டை சச்சரவு, வேறுபாடு, கருத்து வேறுபாடு, இது நாள் வரையிலும் இருந்து வந்த நிம்மதியெல்லாம் குறையக்கூடிய தருணமாக உங்களுக்கு செவ்வாய் எப்படி இருக்கார். கொஞ்சம் சரியில்லாத சிரமங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் சிந்தித்து ஆலோசனை பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா குடும்ப உறவுகள் கிட்ட நாம் என்னதான் பகைமையாக இருந்தாலும், அவங்க பகைவராக நம்மளை நடத்தினாலும் சில நேரங்களில் அவர்களுடன் உறவாடக்கூடிய சூழ்நிலை நமக்கு வந்துடுது. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து இயல்பாக போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக்கோங்க. இரத்த பந்த உறவுகளால் சின்ன சின்ன சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பண பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் அது வாய் தகராறாக கூட மாறத்துக்கான அமைப்பு இருக்குங்க. பேசும்பொழுது மிகவும் நெருக்கமாக இருக்கிறக்கூடியவர்களாக இருந்தால் கூட சரிங்க, பேசும்பொழுது மிக மிக கவனமாக பேசணும். என்ன பேசணுமோ அதை தான் பேசணும். தேவையில்லாத ஒரு வார்த்தைகள் கூட அங்கே வரக்கூடாது. நான் சும்மா பேசுகிறேன், விளையாட்டுக்கு பேசுகிறேன், தெரிஞ்சவங்கன்னு பேசிட்டேன், ஆனால் அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க. இப்போ நமக்கு வாயில் சரியில்லை, ஏதாவது பேசினா பிரச்சனையாகும்னு தெரிஞ்சிடுச்சு, அப்போ நம்மளை தான் நம்ம சரிப்படுத்திக்கணும், கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இயல்பாக இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு எதுவும் பண்ணிடாதீங்க.
மீனராசியை பொறுத்தவரையில் சனி பகவான் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ம சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ரீதியான சோர்வுகள் ஏற்பட அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிறைய இடங்களில் விட்டு கொடுத்துருப்பீங்க, நிறைய சுமைகளை குடும்பத்துக்காக தாங்கிட்டீங்க, ஓடிக்கிட்டே இருந்தவங்க இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோர்வாக இருக்கும். என்னவோ தெரியல, ரொம்ப உடம்பு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் ஏற்படலாம். பயப்படாதீங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கெலாம் முயற்சி பண்ணுங்க. நிறைய வந்து நைட்டில் நல்லா தூங்கணும். அதே போல் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய கோவில்களுக்கு போங்க. மன சங்கடமாக இருக்கா உடனடியாக கோவிலுக்கு போங்க. ஏன்னா சனி பகவான் இப்படி இருக்காருன்னு தெரியுது. அவரோட பாதிப்புகள் எப்படியாக இருந்தாலும் இருக்க தான் செய்யும். அப்போ அதற்கு தகுந்தாற் போல் நம்ம மாற்றிக்கிட்டோம்னா பெரிய பாதகங்கள் இருக்காது. பண விஷயத்தில் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயமாக இருந்தாலும் சரி, பண விஷயமாக இருந்தாலும் சரி, வருமானம் எந்த இடத்துல இருந்து வந்தாலும் சரிங்க, அதில் தெளிவாக முடிவு பண்ணணும். நமக்கு உரியது இதுதான், இதை நம்ம சரியாக பாதுகாத்துக்கணுங்கிற எண்ணத்தோடு அந்த பணத்தை கையாளுவது ரொம்ப சிறப்பு. தடால் புடால்னு அவசரப்பட்டு எந்த விதமும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் மீனராசி. ஏதாவது ஒன்றா உடனே கோவப்படுவாங்க, இல்லைன்னா உணர்ச்சி வசப்பட்டு நான் செய்கிறேன் எல்லாம், நான் கொடுக்குறேன், யாருக்கா ஒரு கஷ்டம்னா நான் தான் முன்ன நிற்பேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள். அதனால கொஞ்சம் நிதானமாக தாங்க இருக்கணும். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது, எல்லாரும் எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கவும் செய்வாங்கன்ற எண்ணம் வரணும். எல்லா த எல்லாரோட பிரச்சனையும் நீங்களே தலையில் தாங்கிக்கலான்ற எண்ணம் வரக்கூடாது. சிலருக்கு இதுதாங்க ஆபத்தாகவே போயிடுது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு எல்லாத்தையும் தலையில் இழுத்து போட்டுக்கிட்டு ரொம்ப படாத பாடுபடுவீங்க. இது உங்களுக்கு பாதகத்தை தான் ஏற்படும். கொஞ்ச நாளைக்கு மேலே அது விரக்தியை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்புறம் மன சோர்வாயிடுச்சுன்னா எப்பயுமே உங்களுக்கு சந்தோஷம் வந்தால் கூட சந்தோஷம் இல்லைங்கிற எண்ணம் வந்துடும். முடிந்த வரையிலும் உங்களால் என்ன முடியுமோ அதை மட்டும்தான் நீங்கள் செய்யணும். தேவையில்லாத சில விஷயங்களில் தலையிடுவதை நிறுத்தினாலே உங்கள் வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறுதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. இது ஒரு சாதகமான அமைப்பு தாங்க. புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய நேரம் இது. நிறைய நல்ல நல்ல முடிவுகளை தீர்க்கமாக எடுப்பீங்க. இதை செய்யணும், அதை செய்யணும், அதை செஞ்சால் போதும், இதை செஞ்சுத்தான் ஆகணுன்ற மாதிரி உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணமாக இருப்பதனால் ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பாக தாங்க இருக்குது. அதே போல் பண வரவு இருக்குது. பண வரவு உங்களுக்கு நல்ல வழிவகையை ஏற்படுத்துது. பேசும் பொழுதே நல்லா பேசக்கூடிய அமைப்பு இருக்கும். பேசிய நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணமாக இருக்கும். பேசுவீங்க, இப்படி இருக்குதுங்க, இப்படி இருக்குது, நான் என்ன பண்ணுறது, என் சூழ்நிலையை என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் பேசினாலே பெரும்பாலான பிரச்சனைகள் உங்களை விட்டு போகுதுங்க. நிறைய நல்ல புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கும் பொழுது உங்களுக்கு தொழில் வளர்ச்சியாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, ஒரு நல்லா இருக்கும்.
பேசி நல்ல விதமாக பேசி நிறைய நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடியதாக இந்த தருணம் இருப்பது சிறப்பான ஒன்று தாங்க. அதே போல் ராகு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன், சிந்திச்சுக்கிட்டு இருக்கேன்றவங்க இப்போ முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வெளிநாட்டுக்கு நான் போகலங்க, பொருளை மட்டும் ஏற்றுமதி பண்ணலாம், பிஸ்னஸ் பார்க்கலாமா, நீங்கள் மீனராசிக்கு சொல்லுங்கள், ஏழரை சனியில் இருக்கான்றவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். ஆனால் கடன் வாங்கி எதுவும் செய்யாதீங்க. உங்கள் கைக்குள் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வச்சு செஞ்சீங்கன்னா லாபம் இருக்குது. இது உங்களுக்கு தவறான வழிவகையை ஏற்படுத்திடும். சில நேரங்களில் அது உங்களுக்கு நஷ்டத்தை கூட கொடுத்துடலாம். ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணம் இப்போ வருங்க. ராகு பகவான் கொடுப்பார். திடீர் நிறைய கோவில்களுக்கு போகிற பாக்கியம்லாம் இருக்குது. ஊர் பயணங்கள் செல்லக்கூடிய பாக்கியம் இருக்குது. நிறைய கோவில் புண்ணிய ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்வாதாரத்தில் இது நாள் வரையிலும் இருந்து வந்த கஷ்டம் எல்லாம் சரியாக போயிடுச்சு. நல்லபடியாக ஒரு சூழ்நிலை மாறக்கூடிய அமைப்பாக இந்த காலம் இருக்குதுங்க. கேது பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தராருங்க. தொழில் போட்டி இருக்குதுங்க. ஆனால் தொழிலில் போட்டி இருக்குது. உறவுகளால் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசாங்கத்தின் மூலமாக ஏதாவது எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, உதவியெல்லாம் எதிர்பார்க்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பலன் கிடைக்குது. அப்போ முயற்சி பண்ணுங்க. பேங்க் லோனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய தருணமாக இருக்குது. கேது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறார். கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு இருக்குதுங்க அப்படின்றவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை, சட்டம் எல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை கொடுக்குதுங்க. சட்டப்படி எல்லாமே நல்லது நடக்கக்கூடிய தருணத்தை இப்போ உங்களுக்கு கொடுக்கறது செவ்வாய் பகவான். கொஞ்சம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் முழுமையாக செய்யக்கூடிய அமைப்பை வந்து கேது பகவான் கொடுக்குறாரு. நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளிவரக்கூடிய அமைப்பை குரு பகவான் கொடுக்குறாரு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்குங்க. வெளிநாடு போகிறது, வெளியூர் பயணங்கள், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெளியூரில் போய் படிக்கிறது, அது எல்லா விதத்திலும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்குது. இந்த காலத்தை நீங்கள் தான் சரியாக முயற்சி பண்ணிக்கணும். திருமண யோகமும் உண்டாகுது, பண வரவு இருக்குது, கடன்கள் படிப்படியாக குறையும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. அப்படியே ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பு இருக்காது. ஏதாவது சின்னதாக வாங்கிட்டு அதை உடனடியாக கொடுக்கக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டுடும். பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதகங்கள் கிடையாதுங்க. இந்த காலம் உங்களுக்கு இறைவன் அருளால் முழுமையாக நல்ல மாற்றத்தோடு இருக்குது.